பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோங்க. இப்போ இது வந்து எப்படின்னா மேனுவலாக வந்து களை எடுக்கக்கூடியது. அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு மல்லிச்செடி, ஒரு சம்பங்கி, ரோஜா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கேந்தி, இந்த மாதிரியான மலர் பயிர்கள். ரெண்டாவது வாழை கூட கொஞ்சமாக இருந்ததுன்னா அங்கே கூட, அதாவதுன்னா அதிகப்படியான களைகள், அதிகப்படியான பில்லு, நம்ம வந்து முட்டி ஓரத்துக்கு பில்லுலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் அது உங்களுக்கே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதாவது நம்ம வந்து தொடர்ந்து வந்து இந்த மலர் பயிரில் வந்து நம்ம வந்து மகசூல் எடுக்கும்போது இப்போ தண்ணி பாய பாய உங்களுக்கு வந்து புற்கள் வரும். அதை வந்து க்ளீனாக உழுது அதை எடுத்துக்கிறதுக்காக நம்மளுடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து அவர் பற்ற வச்சிருக்காரு, ராஜேஷ் அவர் பேர். அவர் வந்து இப்போ இதை எப்படி வந்து இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத அவர்கிட்ட நம்ம வந்து ஒரு பேட்டி மூலமாக அதை கேட்டுக்கலாம். பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோங்க இது. அதாவது இப்போ நம்ம அந்த சம்பங்கி, இந்த ரோஜா செடி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த களை எடுக்கிறதுக்கு வந்து இப்போ ஆட்களை வச்சு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால அவர் வந்து நண்பர் இங்கே வந்து நம்ம அந்த ஆந்திரா பார்டரில் இருக்காரு. அவர் வந்து ஒரு அந்த லேத்து வச்சிருக்காரு. இந்த இது வந்து எப்படின்னா, இது ஒரு அதாவது எப்படி களை எடுக்கும் கருவியை வந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு அவரு. இதை பற்றியான இதை விவரத்தை வந்து அவர் உங்களுக்கு சொல்லுவார். அவரை வந்து ஒரு பேட்டி அவர் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அதாங்க விஷயம். வணக்கங்க, உங்கள் பேர்?
வணக்கம். என் பேர் ராஜேஷ்.
ராஜேஷ். சரிங்க. இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஐடி ஃபிட்டர் படிச்சிருக்கேன்.
ஃபிட்டர் படிச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் இந்த லேத்து வச்சிருக்கீங்க.
ஆ,
ரைட்டுங்க, ஓகே. இப்போ இந்த விவசாய சம்மந்தமாக இதை பண்ணணும்னு உங்களுக்கு எப்படிங்க இந்த ஐடியா வந்தது?
இது வந்து ஒரு ஆராய்ச்சியாக ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் பண்ணோம்.
ஆ
அப்புறமா சக்ஸஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்கிறவங்க, பக்கத்து வில்லேஜ், அது மாதிரி தெரிஞ்சவங்களாம் எனக்கு நல்லா இருக்குது, இது வாங்கிக்கலாம், இது கொஞ்சம் களை எடுக்கிறது ஈஸியாக இருக்குது, அதாவது வேலை ஆட்கள் குறையுது, கொஞ்சம் நேரம் சேவ் ஆகுதுன்ட்டு இதை அப்பப்போ வந்து வந்து பண்ணின்னு போகிறாங்க.
ம் சரி. ம் ஈஸியாக இருக்கு. ம் ம் ரைட்டு. ம் ஓகே, இருங்க இருங்க.
இந்த பிளேடு வந்து
அதாவது இப்போ நீங்கள் வந்து அதை இதனுடைய இது சொல்லிட்டீங்க. இப்போ இதனுடைய வெயிட் எவ்வளோ வரும் சாதாரணமாக?
இது வெயிட் மொத்தம் ஒரு 8 கிலோ வருங்க. அவ்வளோதான்.
8 கிலோ விட கம்மியாகவே வரும்னு நினைக்கிறேன், இருக்கிறத பார்த்தா வீட்லேயே இருக்கும்.
அவ்வளோதான், 8 கிலோ உள்ளே இருக்கும்.
சரிங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது எப்படி ஆக்சுவலாக இதை வந்து இது பண்ணுறது, ஹேண்டில் பண்ணுறது எப்படி?
ஹேண்டில் பண்ணுறதுன்னா
அந்த பக்கம் வந்து முன்னாடி வந்து ஒரு ஆள்,
வெளியில மண்ணில் ஓட்டி காட்டு.
ஓகே.
ரைட்டு. அது நம்ம வந்து லாஸ்ட்ல வந்து அதை எப்படி பண்றதுன்ற டெமோ வந்து காட்டிடலாம்.
சரி,
ரைட்டு, ஓகே,
இது வந்து பிளேடு வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கலாம், எப்படி வேணாலும்.
ரைட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ, இதனுடைய அகலம் எவ்வளோ, நீளம் எவ்வளோ?
அட்ஜஸ்ட்மெண்ட். இது வந்து 10 இன்ச்சு இங்கத்துக்கு இங்கத்துக்கு.
சரிங்க. ரைட்டு
நம்ம எவ்வளோ வேணால் உள்ளே போட்டுக்கலாம்.
இது வந்து 3/4 அடி, 9 இன்ச்சு.
ரைட்டு ரைட்டு. ம் ரைட்டு, ஓகே,
9 இன்ச்சுங்களா? இது கூட ஒரு 8 இன்ச்சு வரும், இல்லை 7 இன்ச்சு வரும்.
ரைட்டு. இப்போ இது வந்து நீங்க கொடுத்துருக்கிறது வந்து இந்த ஹோல்ஸ் வந்து வரிசையாக கொடுத்துருக்கீங்க. இதில்
ஆமாம்.
ஆமாம், எப்படி வேணால் போட்டுக்கலாம்.
நீங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி
ரெண்டு போடு ஓட்டிக்கலாம்.
இப்போ ஒரு கார் கைட்டிடலாம்.
வேணாலும் பண்ணிக்கலாம். ஆ
3 கார் 5 கார் இருக்குல்ல,
ரெண்டுத்தையும் கிட்ட போட்டு ஓட்டிக்கலாம்.
சரி,
2 காரை கட்டிட்டு கூட ஓட்டலாம், 5 கார் போட்டு கூட ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம்.
மூணே போட்டு ஓட்டிக்கலாம்.
முன்னாடி 2 பின்னாடி 1.
ரைட்டு. உங்களுக்கு எப்படி வேணாலும் இது வந்து ஃபிளெக்சிபிள்.
அது கட்டிக்கலாம், மாற்றி மாற்றி போட்டு.
நீங்க எப்படி எப்படி வேணும் உங்களுடைய இடைவெளிக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து மாத்திக்கலாம்.
அது நம்ம பயிர் எவ்வளோ கேப் விட்டுருக்கோம் அதுக்கு தகுந்த மாதிரி.
ரைட்டு, நல்ல ஐடியா, நல்ல ஐடியா, நல்ல ஐடியா பண்ணிருக்கீங்க.
ஆனால் அந்த பிளேட் வந்து ஸ்டீல் பிளேட்டு
சரி,
ஸ்டீலு வண்டி கட்டுன்னுவாங்க,
வண்டி
ஆமா.
டாடா சுமோது அது மாதிரி ஸ்ப்ரிங் பிளேட்டு தேய்மானம் சீக்கிரம் வராது, நல்ல டெம்பர் இருக்கும்.
ஓ, அந்த நம்ம இதுல ஸ்ப்ரிங் பிளேட்டு வா, அந்த இதனுடைய வராது. ஓஹோ,
நம்ம சாதா சட்டம் போட்டால் பெண்ட் ஆகிடும் வலிக்கும் போது.
ரைட்டு. அதாவது வந்து கார் பிளேட்டு, இந்த காரு, இந்த சுமோ, அதுங்களுக்கு அந்த நம்ம அந்த டயர் பக்கத்துல வரக்கூடிய அந்த பிளேட்டு, இதை வந்து நீங்க இதை வந்து இந்த மாதிரி பெண்ட் பண்ணி
இது வந்து கத்தி செய்கிற எழுகு பிளேட்டுன்னுவாங்க. அதனோட ஆக்ஷன் வர பிளேட் அந்த பிளேட். இது வந்து ஆச்சரிய அந்த காய்ச்சி தட்டி ஹீட்
ஹீட் பண்ணி
இந்த மாதிரி வந்து பண்ணிருக்கிறீங்க.
பண்ணி பண்ணியிருக்கிறோம்.
Right, okay. இப்போ இது ஒண்ணு, இப்போ இந்த பிளேடு மட்டும் பண்றதுக்கு எவ்வளோ ஆகும்? எவ்வளோ நீங்க வந்து?
இப்போது 5 பிளேடுக்கு வந்து 1000 ரூபாய் ஆகுது.
6 ரூபா ஆகுது. ரைட்டுங்க, ஓகே.
ஆனால் மொத்தமாக செட் ஆனால் 2500 ரூபாய் ஆகுது.
ம். இதுக்கு வந்து சப்போஸ் இது வந்து தேஞ்சு போச்சுன்னா அவங்களே இதை வந்து நீட்டிக்கலாம்.
நீட்டிக்கலாம், இல்லை வேறு
தொலை
சரி, இது வேற பிளேடு வேணா உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
பிளேடு கூட எங்ககிட்ட இருக்குது வாங்கி.
ரைட்டுங்க, ஓகே. இப்போ பாத்தீங்கன்னா வந்து இது வந்து இது இப்போ இது எப்படின்னா ஒரு ஆள் இங்க பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆள் வந்து முன்னாடி பிடிச்சிக்கிட்டு
வலிச்சுன்னு போகுது.
இப்போ ரொம்ப இறங்கி போகுதுன்னா லேசாக பிடிச்சினே போகலாம்.
போகணும், போகலாம்.
இல்லை இறங்கலைன்னா அப்படியே ஒரே ஆள் வலிக்கலாம், எதுவும்
இது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் கிடையாது,
அது எதுவுமே எந்த
கிடையாது.
அதுக்கு தேவையில்லை.
அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, எல்லாம் வெல்டிங் தான்,
வேணா லைட்டாக
ஓஹோ,
எந்த
பிடிச்சிட்டா போயிட்டே
சரி.
அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. பிளேடு ஒன்று தான் அட்ஜஸ்ட்மெண்ட்.
சப்போஸ் இப்போ வந்து வந்து நான் மாட்டிலேயே நான் வந்து ஊதுக்கிறேன் அப்படின்ற இது இருந்தாலும் அந்த மாதிரி வந்து செட் பண்ண முடியுமா?
இல்லை இல்லை, அது மாதிரி செட் பண்ண முடியாது.
அதை அந்த மாதிரி செட் பண்ண முடியாது.
அதுக்கு வந்து ஓன்லி கையில்
ரைட். இது ஆமா, இது வந்து இப்போ எப்படின்னா ஆளுங்க மட்டும்தான்.
ஆளுங்க மட்டும்தான், 2 பேரும் இல்லை ஒரு ஆள்.
ரைட்டு, ஒரு ஆள் இழுத்துக்கலாம்,
ஒரு ஆள் கூட மணல் கைனியாக இருந்தால் ஒரே ஆள் போதும்.
ஒரு ஆள் இழுத்துக்கலாம்.
இல்லை கொஞ்சம் களிப்பு மண்ணாக இருக்குது இறங்குதுன்னா 2 பேர் வேணும் கண்டிப்பாக.
சரி, ரைட்டு, ஓகே. ம் ம்.
இதில் ஒரு ராடு போட்டுக்கின்னு இங்கே 2 பேர், அங்கே ஒரு ஆள், 3 பேர் கூட செய்யலாம். அது வேலைக்கு ஏற்ற மாதிரி.
ஆமா ஆமா.
அதுதான்.
வீட்டில் நம்மளுடைய வீட்டில் சொந்த ஆட்கள் இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும்
ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
பூச்செடிங்க, இந்த பூச்செடி ரோஜா செடிங்க அது மத்தியிலலாம் வலிக்கலாம்.
அதனுடைய. ஆமா, ரைட்டு ரைட்டு. ம்.
பூச்செடி தோட்டத்துக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா.
தோட்டத்துக்கு நல்லா இருக்கும் வேலைங்க.
இது வந்து உங்களுக்கு அதை நீங்க சொன்ன மாதிரி.
சம்பங்கி செடி மெயினு, சம்பங்கின்னு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ, ஓ ஓ ஓ.
ரோஜா செடி, மல்லி செடிங்க கேப் நிறைய இருக்கிறதுக்கெல்லாம் வலிச்சுக்கலாம்.
ம் ம்.
ஒரு அடி அகலம் இருக்கணும் பயிர் நடுவில்.
சரி சரி. இப்போ வந்து எப்படின்னா ஒரு ஆள் இழுக்கிறாங்கன்னு வச்சுங்க, அதிகமா உள்ள இறங்கிடாதா இது மண்ணுல?
ஆ
அதான் ரொம்ப சாப்பிட்டா தான் இறங்கிடும்.
ஆ இறங்க
அப்போ அதுக்கு தான் இந்த ஒரு ஆள் லேசாக தூக்கிறது.
ஓஹோ ஓஹோ. பின்னாடி சும்மா யாருன்னா லேடிஸ் கூட பிடிச்சிக்கலாம், பிடிச்சிக்கலாம்.
அந்த ஹேண்ட். லேடிஸ் கூட பிடிச்சி.
ஆம்பளை வந்து இழுத்துட்டு போகும்போது இது வந்து கொஞ்சம் ஸ்டெடியா, அதாவது எப்படியும்
ஸ்டடி.
இறங்கிடாத இருக்கிறதுக்கு தான் இது.
இருக்கிறதுக்கு அது வந்து ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம். ஒரு சின்ன பையனா இருந்தா கூட பிடிச்சிக்கலாம்.
ஒரு ஆள் சும்மா லேசாக தூக்கி பிடிச்சிட்டா
ஆமாம்.
ம் ம்.
வந்து போயிடும்.
சரிங்க சரிங்க, ஓகே. இப்போ நீங்க இது வந்து எத்தனை வேணாலும் செஞ்சு கொடுப்பீங்க விவசாயிகள் கேட்டா?
பீஸ் வேணாலும் தரேன்.
செஞ்சு தரோம்.
தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணாலும் உங்களால வந்து இது பண்ண முடியும்.
எங்கே வேணாலும் தரேன்.
நாங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பரு கொடுத்தீங்கன்னா அனுப்புகிறோம் கொரியரில்.
அதுதான் அதுதான் அவங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து இது பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்க இதை வந்து என்ன விலைக்கு வந்து இதை கொடுக்குறீங்க
இது 2500 ரூபா வருது மொத்தம் லேபர் எல்லாம் சேர்த்து, பொருளோடு சேர்த்து.
மொத்தம் உங்களை இது அந்த இது தனி, அந்த டிரான்ஸ்போர்ட் தனி, அது நீங்க அவங்க
கொரியரில்
டிரான்ஸ்போர்ட் அது உங்களுக்கு போதும்.
தான்.
போகுதுன்னா இது போல்ட் சிஸ்டம் போட்டு தரேன்.
இது வேணாம்.
இந்த இடத்துல 2 போல்ட் வரும், இங்கே 2 போல்ட் போட்டு தரேன்.
ஆஹா ஆஹா ரைட்டு.
அது கட்டி அப்படியே பேக் பண்ணி
பேக் பண்ணி. ஆமாம், அப்படிதான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் இங்கே இது வந்து லோக்கல்ன்றனால அப்படியே வெல்டு வச்சிங்க, அவங்க அப்படியே கொண்டு போயிடுவாங்க பைக்கில்.
இல்லை இது நீடுக்கு நீட்டுக்கு இருக்கு. அப்படியே பார்த்து
இந்த போல்ட் சிஸ்டத்தில்
போல்ட் சிஸ்டம் வச்சா தான் அதை வந்து நீங்கள் வந்து கைட்டி இது பண்ண முடியும்.
கைட்டிட்டு வேணும்னா அங்கே போய் மாட்டிக்கலாம்.
ஆமாம், அதான் பெஸ்ட்டு. ஏன்னா இங்கே ஒரு இங்கே ஒன்று இங்கே ஒரு ஒர்க்ஸ் போட்டு ரெண்டு ரெண்டு ஆமாம் போட்டிங்கன்னா
இங்கே 2 போட்டு தரேன். சரி,
ஒன்று போட்டோன்னா ஆடும், ரெண்டு ரெண்டு போட்டு டைட் பண்ணி.
சரிங்க சரிங்க ஓகேங்க. ம் ம் உங்கள் சார் உங்கள் பேர் சொல்லலை.
என் பேர் என் முனிரத்னம்.
முன்ரத்னம்.
என் முனிரத்னம்.
சரிங்க சரிங்க ஓகே. முனிரத்னம் அவர் பேர். இப்போ இதில் இன்னொரு விஷயங்க. இப்போ வந்து இப்போ அந்த சம்பங்கி ரோஸு இந்த மாதிரி மலர் பயிர்களுக்கு தான் வந்து மெயினாக இது வந்து இது பண்ணலாமா?
இப்போ நான் பர்பஸ் செஞ்சது வந்து சம்பங்கி மெயின், அதான் செஞ்சது.
நீ செஞ்சிருக்கிறது அதுக்கு.
ஆமாம், சம்பங்கி ஒரு 40-50 கிட்ட செஞ்சது. நான் சம்பங்கி தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ம்
இப்போ வெண்டைக்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பயிருக்கு நடுவில் வலிக்கிறாங்க.
ஓ ஓ ஓ
ஆனால் அந்த அளவுக்கு சக்ஸஸாக தெரியாது எனக்கு கூட. வாங்கிட்டு போகிறாங்க, அவங்க எந்த பர்பஸ் யூஸ் பண்ணுறாங்க நமக்கு தெரியாதுல்ல.
ஓஹோ ஆ
நம்ம வெல்டிங் ஷாப்பில் செய்கிறோம், அவ்வளோதான்.
ஆஹா சரிங்க சரி. கண்டிப்பாக
நல்லா இருந்தது இன்னொருத்தர் சொல்கிறாங்க, வாங்கிட்டு வராங்க.
அவங்க வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க. வெண்டைக்காய் கூட போயிருக்கு, வெண்டைக்காய் பயிர் சில சில கேப் இருக்கணும்.
ரைட்டு ஓகே. ம் ம் அதான் உங்களுக்கு அவங்க வந்து ஃபீட்பேக் வந்து அவங்க வந்து கொடுக்கல, ஒரு சிலர் கொடுக்குறாங்க, ஒரு சிலர் கொடுக்கல.
கொடுக்குறாங்க. ஒரு சிலர் நல்லா இருக்கு, பிளேடு மட்டும் வாங்கிட்டு போகிறாங்க, தனித்தனியாக வந்து கேட்குறாங்க.
ஆ ஆ ரைட்டு.
அதனால சில பேர் எங்கெங்கேயோ வந்து ரொம்ப வில்லேஜ்லேருந்து கூட வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம் சரிங்க. இப்போ ஒரு வேளை உளுந்து அந்த மாதிரி வந்து விதைக்கிறதா இருந்தா ஆ
அதான் கேப் இருக்கணும். பயிர் உளுந்துனா மொத்தமாக வைக்கிறாங்களா, அதுக்கெல்லாம் கேப் இருக்காது.
கேப் இல்லை.
இது சம்பங்கினா ஒரு பாதி பாதியாக அது இழுத்துறாங்க.
ஆமா, பார் பார் பிடிச்சிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படியே கேப்ல இழுத்துறாங்க அப்படியே.
அதில் வந்து கொஞ்சம் கேப் இருந்தால்
ஓஹோ ஓஹோ ஹோ ஹோ சரிங்க சரிங்க
உளுந்தெல்லாம் கேப் இருக்காதுல்ல, அந்த சரவலாக இருக்கும்.
சரிங்க சரிங்க.
கம்பு இதுக்கெல்லாம் வராது. வெண்டைக்காய் காய்கறி நடுவில் நடுவில் போடலாம், அதுக்குன்னா வரும்.
ம் சரிங்க. இப்போ பின்னாடி நான் ஒரு விவசாயன்றதுனால ஒரு சின்ன ஒரு இது ஒன்று கேட்குறேன் உங்களை. இப்போ நாளைக்கு எதுனா பின்னாடி வீல் செட் பண்ணி கூட நாளைக்கு எதுனா நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸா.
இல்லை அதெல்லாம் டில்லருக்கு வர்றது சம்மந்தமும். அது போனால் மிஷினரி அது வேற, டீசல் மெக்கானிக்கு எல்லாம் அது வேற.
ம் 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 ஓஹோ ஹோ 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 மேனுவல்.
இது ஓன்லி மேனுவல், மனுஷன்தான், அவ்வளோதான்.
ஆமாம், மேனுவல் ஹேண்ட்லிங் அவ்வளோதான்.
ஆள் இருக்கணும். சும்மா ஒரு சொந்த கைனி, சொந்த கைனி கொஞ்சம் இருக்குது, அதுக்கு நம்ம செஞ்சுக்கலாம்.
அதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஆமாம். ஓ ஓ
டில்லரு வீல் செட் பண்ணுறதெல்லாம் பேட்ரி வச்சு இல்லை டீசல் மெக்கானிக் வச்சு செட் பண்ணால் தனி பர்பஸ் தனி.
அதான் அதான் அது வேற. ஆமாம்.
அதெல்லாம் அது காஸ்ட் அதிகமாகுதுல்ல.
ம் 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 புரியுது புரியுது. ம்
அது 10,000 மேலே வச்சா தான் எல்லாம் செட் பண்ணுறதுக்கு.
ஆமாம். இது வந்து எப்படின்னா இந்த சிறு குறு விவசாயிங்களுக்கு, அதாவது வீட்டில் சொந்தக்காரங்க இருக்கிறோம், நாங்களே இழுத்துக்கிறோம்.
அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 10 சென்ட்டு, ஒரு 10 சென்ட்டு 20 சென்ட்டு இருக்குன்னா ஓட்டிக்கலாம்.
ஆமாம், மாடு போக முடியாத இடத்துல இதை வச்சு வந்து இழுத்துக்கலாம். ஆமாம், நல்லா இருக்கும்.
பயிர் நடுவுலனா இது நல்லாயிருக்கும். ஆ
ரைட்டு, ஓகே. இப்போ நீங்கள் இன்னொரு கேள்வி உங்ககிட்ட.
ஆ
இப்போ இந்த நெல் பயிரில் வந்து இப்போ நம்ம இது பிடிச்சி கயிறு பிடிச்சி நடுறாங்கல்ல, அதில் உங்களால் எதனா இந்த மாதிரி எதனா உங்களால் ஃபியூச்சரை செட் பண்ண முடியுமா?
ஆ இது மாதிரி நானும் யூடியூப்ல பார்த்தேன்.
ஆ
நெல் கயிறுக்கு எப்படின்னா ஒரு அதாவது முறுக்கம்பியில் ஒரு ட்ரே மாதிரி இருக்குது, அது தூக்கி போட்டோன்னா அந்த அளவு வந்துடுது.
ம் ஆமாம்.
அது நெட்டில் பார்த்தேன்.
ஆஹா ஆ ஆ
அது எதுவும் ஒரு பீஸ் காண்டி சாம்பிள் இருந்ததுன்னா நம்ம செய்யலாம்.
ம் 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 ம்
செய்ய முடியாது ஒன்றும் இல்லை பட்டல.
ஒரு பீஸு மாதிரி இருந்தால் அதே மாதிரி செய்யலாம். எதுவுமே இல்லாமல் நம்ம செஞ்சோன்னா சக்ஸஸ் ஆகும் தெரியாது. அவங்க டைமிங் வேஸ்ட்டு.
கண்டிப்பா.
ஆ
அதாவது ஒரு சின்ன விஷயம், எல்லாருமே யாருமே வந்த உடனே கத்துன்னு வந்தவங்க யாரும் கிடையாது.
ஆ
கொஞ்சம் கொஞ்சமா நீங்க செஞ்சு அதை வந்து பார்க்கணும்.
அதுதான் பார்க்கணும்.
வயல்ல கொண்டு போய் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓ இதுல என்னென்ன பிரச்சனைகள், இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணா இது ஈஸியா இருக்கும்.
வச்சு பார்த்தோம்னா அது ஈஸியாக இருக்கும்.
ஏன்னா நெல் பயிர்ல களை வந்து பெரிய பிரச்சனை இப்போ.
பெரிய பிரச்சனை.
அதுக்கு உண்டான வழியை தேடுங்க சிம்பிளா.
ஆ ஆ
இதே மாதிரி இப்போ இது கொடுத்துருக்கிறீங்க, இது வந்து நல்ல ஐடியா இது. ஏன்னா இது வந்து எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்டபிள்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 3 பிளேட் போட்டுக்கலாம்.
அதே நேரத்துல நீங்க வந்து எந்த மண்ணில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சம்பங்கின்றது அதிகமா வந்து பயிரிடக்கூடிய ஒரு பயிர். மண்ணில கூட நீங்க வந்து இழுத்துக்கலாம், மல்லி செடியில இழுத்துக்கலாம், சம்பங்கி, அப்புறம் வந்து ரோஸு,
ஓட்டலாம் ஓட்டலாம். கேப் இருக்கணும். கேப். ஆ ஆ
அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி எல்லா பயிர்லையும் வந்து இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். வெண்டை செடி, இந்த பூ, இந்த கேந்தி நடுறாங்களா அது, அந்த மாதிரி இதுலயும் யூஸ் பண்ணிக்கலாம் மோஸ்ட்லி.
ஆ அது கூட வரும். ஆனால் புல்லு பட்டுன்னா அது கட் ஆகிடும். இந்த பிளேடு வந்து ஷார்ப்பாக இருக்கும்.
ஓ, அதனால வந்து பில்லு வந்து பட்டா கூட உங்களுக்கு வந்து வெட்டிட்டு போயிடும்.
அந்த பில்லு களை செடி வந்து அது பட்டா கட் ஆகிடும், வெட்டிடும்.
உங்களுக்கு வந்து ஒரு 2-3 தடவை இழுத்துட்டோம்னா கிளீன் ஆயிடும் சுத்தமா.
க்ளீன் ஆகிடும்.
இந்த கோரை கிழங்கு கூட மொத்தம் பேத்துல வந்துடும் வெளியே.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு ரைட்டு, நல்ல ஐடியா. சரிங்க. அதனால இப்ப இது வந்து எப்படி இது வந்து வேலை செய்யுதுன்றதை நீங்க வந்து செஞ்சு காட்டுறீங்களா?
அது பார்க்கலாம்.
ஓகேங்க, வாங்க போலாம். இன்னும் வயல்ல வந்து நல்லா போகும். ஏன்னா இது வந்து இங்க ரோடு
அது ரோடு கல்லுக்கெல்லாம் இருக்குல்ல,
அவ்வளோ ஒன்றும் ஆழமாக வச்சா ஒரு ஆள் வெயிட் எடுத்து கூட வலிக்கலாம்.
இன்னும் ஆழமா, ஆமா, இதுக்கு வெளிக்கலாம். அதான் அவங்களுடைய உடம்புடைய வெயிட்டை பொறுத்து.
வெயிட் எடுத்து கூட வரலாம்.
அது மாதிரி
வெயிட்டு பொறுத்து கழனி வந்து உழுத கழனியெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, இது ரோடுங்க. ஆமா, இது ரோடு, வயல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாம்.
அதாவது உழுது உழுது நல்லா விவசாயம் பண்ணுற கழனிக்கு தான் செட் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப புல்லு புதாரா முளைச்சிக்குது அதுக்கெல்லாம் வராது.
ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது வந்து எப்படின்னா இப்போ வந்து ஓரளவுக்கு இருக்கிறதுல, ரொம்ப மண்டி போய் இருக்கிறதுல பண்ண முடியாது.
ஓரளவுக்கு. ஆமாம்.
கரெக்ட் தான்.
ரொம்பலாம் செய்ய முடியாது.
ஆமா, யாராலையும் அதை யாராலையும் இருக்க முடியாது. அது இதுல டிராக்டர்ல ஊதா மட்டும்தான்.
அதுதான் சொல்றேன்.
ஓரளவுக்கு வந்து தொடர்ச்சியா இருக்கிறதுல பண்ணலாம். அதுதான் மெயின்.
கொஞ்சம் கொஞ்சம் புல்லு இருக்குது, கிளறி விடுற மாதிரி உட்காந்து செய்யறத விட நின்றுங்கன்னு கபக்கன்னு
ஆமா ஆமா, அது நீ சொன்ன மாதிரி இது வந்து எப்படின்னா வர்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கிளீன் பண்ணிக்கலாம்.
இதா 2500 ரூபாண்ணா.
ஓகேம்மா,
சும்மா வலிச்சுட்டு போயினே இருக்கலாம். அவ்வளோதான். அது அப்படியே கலரினே போயினே இருக்கலாம்.
ரைட்டு
நாலு வாட்டி கலரிட்டு
கொஞ்சம் வேணா
ரைட்டு ரைட்டு.
அந்த இதில் கூட எடுத்துடலாம்.
மேலே ஒரு மணல் மூட்டை கட்டி போட்டோம்னா, ஒரு மணல் மூட்டை ஒன்று கட்டி
இதோ இன்னொரு வார்த்தை இப்படி வந்துருங்க.
அது
ஆ ஆ
போட்டிருந்தா கூட
வச்சு ஆழமாக இருக்கும், பால் இருக்கும்.
ரைட் ரைட்டு, ஓகே ஓகே. இப்போ இப்போ இப்படி இப்படியா சொல்கிறேன்.
அப்போ ரெண்டு பேர் இருக்கும்.
இப்போ விவசாயிங்க வந்து வேணுன்றவங்க கேட்டாங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
நேரில் வந்தால் கூட பண்ணி.
ஆ சரி.
ஆ
இப்போ சொல்லுங்க நீங்க.
9493565209.